This video is sponsored by Eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, G S T, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ வெள்ளடைநாதர் திருக்கோவில் பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குருகாவூர் அப்படிங்கிற இடத்துல இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். திருஞான சம்பந்தருக்காக இங்கு தை மா தை மாத அமாவாசை என்று கங்கை நதி கிணற்றில் பொங்கியது. இதன் அடிப்படையில் தற்போதும் தை அமாவாசை என்று ஒரு நாள் மட்டும் இந்த தீர்த்தம் திருக்க திறக்கப்படுகின்றது. அன்று மட்டுமே பக்தர்கள் இதில் நீராட அனுமதிக்கிறார்கள். மற்ற நாட்களில் இந்த தீர்த்தத்தை திறப்பது கிடையாது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது பதிமூன்றாவது தேவார தலமாகும். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருக்கருகாவூர் வேறு, சீர்காழி சீர்காழி தாண்டி உள்ள திருக்கடையூர் வேறு. இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தல விநாயகர் செல்வ விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள விநாயகர் மிகவும் விசேஷமானவர். தாமரை பீடத்தில் அமர்ந்திருக்கும் இவருக்கு மேலே குடையும் இரண்டு சாமர சாமரங்களும் இருக்கின்றது. பொதுவாக முருகன் கிழக்கு திசை நோக்கித்தான் இருப்பார். ஆனால் இங்குள்ள முருகன் தெற்கு திசை நோக்கி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். தென் திசையை பார்த்திருப்பதால் இவரை குரு அம்சமாக கருதி வழிபடுகிறார்கள். இவருக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடக்கின்றது. கோஷ்டத்தில் உள்ள சட்டைநாதர் துர்க்கையம்மன் உள்ளனர். கோஷ்டத்தில் உள்ள சட்டைநாதர் துர்க்கையம்மன் உள்ளனர். இந்த துர்க்கை எட்டு கைகளுடன் காட்சி தருவது மிகவும் விசேஷம். நவக்கிரக சன்னதி கிடையாது. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் நீராடும் தீர்த்தம். மூலஸ்தானத்தில் வெள்ளடைநாதர் வெள்ளடைநாதர் சதுர பீடத்தில் சிறிய பானலிங்கமாக காட்சி தருகின்றார். அன்று காலையில் சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலிருந்து திருஞான சம்பந்தரின் உற்சவமூர்த்தி இந்த தீர்த்தத்துக்கு வருகிறார். அப்போது இக்கோவிலில் உள்ள சிவனும் அம்பாளும் அவருக்கு காட்சி தந்து தீர்த்தம் கொடுக்கின்றனர்.
அதன் பின்பு மாலையில் சம்பந்தர் மீண்டும் சீர்காழி திரும்புகிறார். இந்த வைபவம் வெகு விமர்சையாக இந்த இங்கு கொண்டாடப்படுகின்றது. அன்னமிட்ட கை. சிவத்தல யாத்திரை சென்று வந்த சுந்தரர் இத்தலத்துக்கு வந்தார். அப்போது இந்த பகுதி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. எனவே அவரால் இந்த கோவிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இந்த தலத்து சிவனை தரிசிக்காமல் சென்று விட்டார். வழியில் அவருக்கு பசி எடுத்தது. அப்போது ஒரு முதியவர் வழி ஒரு முதியவர் அவர் முன்பு சென்றார். சுந்தர சுந்தர சுந்தரரிடம் அவர் க அருகில் ஓரிடத்தை சுட்டிக்காட்டி தான் சுட்டிக்காட்டி தான் அவ்விடத்தில் சிவனடியார்களுக்கு அன்னம் பரிமாறுவதாகவும் அங்கு வந்து சாப்பிட்டு விட்டு செல்லும்படியும் கூறினார். அதன்படி சுந்தரரும் அவருடைய அவருடன் சென்று அடி அடியார்களும் சாப்பிடச் சென்றனர். அவர்களை முதியவர் உபசரித்தார். அதன்பின் சாப்பிட்ட களைப்பில் அன்னப்பந்தலில் சிறிது நேரம் ஓய்வெடுத்தார் சுந்தரர். சற்று நேரம் கழித்து அவர் விழித்தபோது அங்கு அன்னதான பந்தலோ சாப்பாடு பரிமாறியதற்கான தடமோ இல்லை. வியந்த சுந்தரர் தனக்கு அன்னம் பரிமாற வந்தது சிவன்தான் என அறிந்து கொண்டார். பின்பு சிவனை வேண்டவே அவர் இந்த தலத்தை அடைய அடையாளம் காட்டினார். அதன் பின்பு இங்கு வந்த சுந்தரர் சிவனை வேண்டி பதிகம் பாடினார். சுந்தரருக்கு சிவன் அன்னம் பரிமாறிய விழா சித்ரா பௌர்ணமி என்று நடக்கிறது. இங்கு சிவனிடம் வேண்டிக் கொள்ள அன்னத்துக்கு குறையில்லாத நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. சாந்த துர்வாசர். இங்குள்ள காவியங்கன்னி இங்குள்ள காவியங்கன்னி அம்பிகைக்கு சுகப்பிரசவ நாயகி என்ற பெயரும் உண்டு. இவ இவளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அதையே பிரசாதமாக எடுத்துச் செல்கின்றார்கள். இதனால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் துர்வாசர் சாந்த கோலத்தில் சிரித்தபடி காட்சி தருகின்றார். இவர் இடது கையேடு இடது கையில் ஏடு வைத்து வலது கையில் அருள் செய்தபடி காட்சி தருவது விசேஷம். சிவலோகநாதர், பூலோகநாதர், பைரவர், சூரியன், சந்திரன், மாவடி விநாயகர் ஆகியோரும் உள்ளனர். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைவ சமயம் தழைக்க பாடுபட்ட சம்பந்தர் மதுரையில் சமணர்களுடன் வாதிட்டு வென்றார். அவருடன் வாதத்தில் தோற்ற சமணர்கள் கழுவேற்றப்பட்டனர். இவ்வாறு சமணர்களை கழுவேற்றிய பாவம் நீங்க சம்பந்தர் காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட விரும்பினார். தான் காசிக்கு செல்ல அருளும்படி சீர்காழி தலத்தில் சிவனிடம் வேண்டினார். சம்பந்தருக்கு காட்சி தந்த சிவன் அவரை சீர்காழிக்கு செல்ல வேண்டாம் என்றும் இந்த தலத்தில் அவருக்கு கங்கையை வரவழைத்து கொடுப்பதாகவும் கூறினார். அதன்படி இங்கு வந்த சம்பந்தர் சிவனை வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் இங்கிருந்த கிணற்றில் கங்கையை பொங்கச் செய்தார். அதில் நீராடிய சம்பந்தர் பாவம் நீங்க பெற்றார். பிற்காலத்தில் இந்த கோவில் எழுப்பப்பட்டது. இந்த கோவில் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் என்னென்ன திறக்கும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, காலை ஆறு மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தெரியாமல் செய்த பாவத்தால் வருந்துபவர்கள் இங்கு வேண்டிக் கொள்ள மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு சிவனிடம் வேண்டிக் கொள்ள அன்னத்துக்கு குறையில்லாத நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த கோ இந்த இதுக்கான நேர்த்திக்கடன் நீங்கள் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். இந்த கோவிலினுடைய இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமியில் கட்டமுது படைப்பு விழா, தை அமாவாசை வந்து சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். அனைவரும் இந்த அருள்மிகு ஸ்ரீ வெள்ளடைநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை.